வணக்கம் நண்பர்களே, ஜோதிட ரகசியங்கள் உங்களை வரவேற்கிறது. இன்று நாம் பார்க்கப் போவது ராசி சக்கரத்தின் முதல் ராசியான மேஷத்தை பற்றி. நெருப்பின் அடையாளமாக திகழும் மேஷ ராசிக்காரர்களின் தனித்துவமான குணாதிசயங்கள், அவர்கள் வாழ்க்கையில் கிரகங்களின் தாக்கம், நட்சத்திரங்களின் ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் ஒரு மேஷ ராசியா? அல்லது உங்கள் குடும்பத்திலோ நண்பர்களிலோ mesha rasi இருக்கிறதா? அப்போ இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மேஷ ராசியின் அதிபதி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது நம்ம செவ்வாய் பகவான்தான். தைரியம், வீரம், ஆற்றல், வேகம் இதுதான் செவ்வாயின் முக்கிய குணங்கள். இந்த குணங்கள் அப்படியே மேஷ ராசிக்காரர்களுக்கும் வந்துடும். எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் துணிச்சல், எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓயாத உழைப்பு, இது மேஷ ராசிக்காரர்களுக்கே உரிய சிறப்பு. இவங்க இயற்கையிலேயே ஒரு போர்வீரனைப் போல மன உறுதியோடு இருப்பாங்க. புதிய முயற்சிகள் எடுக்கவும் தடைகளை தகர்த்தெறியவும் இவங்களுக்கு எப்பவும் ஒரு ஆர்வம் இருக்கும். மேஷ ராசிக்காரர்கள் பிறவியிலேயே தலைவர்கள். ஒரு குழுவை வழிநடத்தும் திறமை இவங்க கிட்ட இயல்பாவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் முன்னாடி நின்னு செயல்படவும் மற்றவங்களுக்கு வழிகாட்டவும் இவங்க தயங்க மாட்டாங்க. புதிய பாதைகளை உருவாக்குறதுல இவங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் உண்டு. அதனாலதான் இவங்க பல துறைகள்லையும் சாதிக்கிறாங்க. சுறுசுறுப்புக்கும் ஆற்றலுக்கும் பெயர் போனவங்க நம்ம மேஷ ராசிக்காரங்க. இவங்க கிட்ட ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலைய செஞ்சுகிட்டே இருப்பாங்க. சோம்பேறித்தனம் இவங்க பக்கத்துல கூட வராது. அந்த அளவுக்கு எனர்ஜியோட எப்பவும் இயங்கிக்கிட்டே இருப்பாங்க. மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையா பேசுறவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. ஒளிவு மறைவு இல்லாம நேர்மையா நடந்துப்பாங்க. சில சமயங்கள்ல இவங்களுடைய இந்த வெளிப்படைத்தன்மை மத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனா இவங்க யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. தன்னம்பிக்கைன்னா அது மேஷ ராசிக்காரங்கிட்ட நிறையவே இருக்கும். எந்த ஒரு தோல்வியையும் இவங்க ஈஸியா எடுத்துக்க மாட்டாங்க. விழுந்தா உடனே எந்திரிக்கிற மனோபாவம் இவங்களுக்கு உண்டு. இந்த தன்னம்பிக்கைதான் இவங்கள வாழ்க்கையில பல உயரங்களுக்கு கொண்டு போகுது. டக்குன்னு முடிவெடுக்கிறதுல இவங்கள அடிச்சிக்க ஆளே இல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. சூழ்நிலையை வேகமா புரிஞ்சுகிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி முடிவெடுத்து செயல்படுவாங்க. சில நேரங்கள்ல இந்த அவசர முடிவுகள் தவறாக அமையவும் வாய்ப்பு இருக்கு. போட்டி மனப்பான்மை இவங்களுடைய இரத்தத்திலேயே ஊறி இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் மத்தவங்களை விட சிறப்பா செய்யணும்னு நினைப்பாங்க.
இந்த எண்ணம்தான் இவங்கள தொடர்ந்து முன்னேற்ற பாதையில வச்சிருக்கு. பொறுமை கொஞ்சம் கம்மியாத்தான் இருக்கும் நம்ம மேஷ ராசிக்காரங்கிட்ட. எல்லாமே உடனே நடந்துடணும்னு நினைப்பாங்க. தாமதம் ஆனா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. அதே மாதிரி தாங்கள் எடுத்த முடிவுல இருந்து மாற மாட்டாங்க. பிடிவாதமா ஒரு விஷயத்தை நம்பிட்டா அதை அப்படியே கடைபிடிப்பாங்க. நண்பர்கள், குடும்பம்னு வந்துட்டா அவ்வளவு பாசமா இருப்பாங்க. யாருக்காகவும் எந்த உதவியும் செய்ய தயங்க மாட்டாங்க. உண்மையான உறவுகளுக்கு இவங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்ப நம்ம மேஷ ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் இங்க உச்சம் பெறுவதால் நல்ல தலைமை பண்பு இருக்கும். சந்திரன் மனோநிலையில சில மாற்றங்களை கொடுக்கலாம். புதன் அறிவாற்றலையும் தகவல் தொடர்பு திறனையும் அதிகரிக்கும். குரு நல்லொழுக்கத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். சுக்கிரன் கவர்ச்சியையும் கலை ஆர்வத்தையும் தருவார். சனி கடின உழைப்பையும் பொறுமையையும் கற்றுக் கொடுப்பார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி பலன்களை கொடுக்கும். மேஷ ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. பரணி நட்சத்திரக்காரங்க பிடிவாதமும் இரக்க குணமும் கொண்டிருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தவங்க நல்ல தலைமை பண்போட இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான குணங்கள் இருக்கு. மேஷ ராசிக்காரர்களே, நீங்க உங்களுடைய வேகத்தையும் துணிச்சலையும் சரியான திசையில பயன்படுத்துனீங்கன்னா வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை அடையலாம். அதே நேரத்துல கொஞ்சம் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிச்சீங்கன்னா இன்னும் சிறப்பாயிருக்கும். மத்தவங்களுடைய கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுங்க. உங்க பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா எல்லாரோடவும் நல்லா பழக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு மேஷ ராசியை பற்றி நிறைய புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்க உதவியிருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.